பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, அநேக நேரங்களிலே நம்முடைய ஜெபங்களானது கேட்கப்படுவதில்லை, நம்முடைய தேவைகளானது சந்திக்கப்படுவதில்லை. தேவன் நம்ம நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போயிட்டா மாதிரி நம்ம அறிந்திருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம நம்ம தேவனை விட்டு பிரிந்திருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் தேவன் நம்மை விட்டு தூர விலகி போயிருப்பார். பொதுவாக தேவன் நம்மை விட்டு விலகி போவதில்லை. நம்முடைய கிரியைகள் என்ன பண்ணுதுன்னா அவரை விலகச் செய்கிறது. மாறாக அவருடைய அந்த பிரசன்னமானது என்ன பண்ணுதுன்னா நம்மை விட்டு கடந்து செல்கிறது. இப்படிப்பட்டதான நம்முடைய அந்த இருதயம் ஒரு மனிதனை விட்டு பொல்லாத ஆவி அவனை விட்டு புறப்பட்டு போயிடுச்சு. நீண்ட நாள் கழித்து அந்த மனுஷனுடைய இருதயம் வீடு எப்படி இருக்குதுன்னு வந்து பார்க்கும் பொழுது அவருடைய இருதயம் இன்னும் குப்பைகளாலும் நிறைய பிரச்சனைகளாலும் தேவையற்ற பாவங்களாலும் நிறைப்பட்டிருக்கும் பொழுது இந்த வீட்டுக்கு தங்குவதற்கு நம்மளாக்கி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அநேக பிசாசுகளை கூட்டின்னு வரும்படியாக அந்த அசுத்தாவி புறப்பட்டு போச்சான். பிரியமானவர்களே, இந்த நாளில் கூட ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வாழும் பொழுது நம்முடைய அந்த இருதயத்தையும் அந்த பரிசுத்த வாழ்வை குறித்து நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே தேவன் தங்கும் ஆலயமாக நம்முடைய இருதயத்தை பரிசுத்தமாக, நம்முடைய உடலை பரிசுத்தமாக நாம் காத்துக்கொள்வது மிக மிக அவசியம். நம்முடைய சிந்தைகளை நாம் கட்டுப்பாட்டுக்குள்ளாக வைத்திருப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்துவர்களை பார்க்கும் பொழுது எந்த விதமான கட்டுப்பாடு இல்லாமல் அவர்கள் உணர்வீழ்ச்சிகளினாலே தங்களை அவர்கள் கேடான சிந்தைகளுக்கு ஒப்பு கொடுக்கக்கூடியதான சூழ்நிலைகள் அநேக கிறிஸ்துவர்களிடத்தில் இருக்கிறது. ஆக பிரியமானவர்களை, இந்த நாளிலே நம்மை நாம் வீட்டுக்கு கொடுக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஃப்ரீ ஸ்டைல் வர்ஷிப் அப்படின்னு சொல்லி, சுதந்திரமான ஆராதனை அப்படின்னு சொல்லி தேவனுடைய சித்தத்தை மறந்தவளாக ஆடி பாடி குதித்து கொண்டு தேவனை மறந்தவளாக இன்றைக்கி அநேக சபைகளிலும் அநேக ஆராதனை கூட்டங்கள் என்று சொல்லிக்கொண்டு தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிறதான நிறைய ஒரு காரியங்களை நாம் பார்க்கிறவளாக இருக்கிறோம். மேடைகளிலே பாடகர்கள் இன்றைக்கு நிறைய கிறிஸ்துவர்கள் உருவாயிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மக்களை பரவசப்படுத்தி அவர்களை தேவனை விட்டு விலகம் செய்யும்படியாக என்ன பண்ணுறாங்கன்னா வழிநடத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். சினிமாவுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் எந்த விதமான வேறுபாடு இல்லாமல் தங்களை இந்த உலகத்தில் இருக்கிறதான சினிமா நடிகர்களை விட மோசமாக அவர்கள் ஒழுங்கினமாக நடந்து கொள்ளக்கூடியதான ஒரு சூழலானது இன்றைக்கு ஏற்படுகிறதா இருக்கிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவர்களுக்கு தேவன் என்ன பண்ணுறாரு? அவருடைய சித்தத்தையும் அவருடைய ஞானத்தையும் அவருடைய கிருபையும் அவர் அளிக்கிறவர்களாக இருக்கிறார். ஆனால் பாவிகளுக்கு தேவன் ஒருபோதும் செவி கொடுக்கிறதில்லை என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். யோவான் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் நாம் பார்க்கும் பொழுது, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். பிரியமானவர்களே, இந்த பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று நாம் அறிந்திருக்கிறோம். அப்போ இன்னைக்கு தேவன் என்ன பண்ணுறாருன்னா, பாவிகளுக்கு ஒருபோதும் செவி கொடுக்கறதில்லை. இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, துணிகரமான பாவங்கள், துணிகரமான காரியங்களை என்ன பண்ணாருன்னா, மனுஷனுக்கு விரோதமாக மனுஷன் செஞ்சுட்டு இன்றைக்கி நம்மளுக்கு தேவன் என்ன பண்ணுவார்? நம்ம ஜெபம் பண்ணால் நம்மளை எல்லாத்தையும் மாற்றிடுவார், நம்மளுக்கு கொடுத்துடுவார், நம்மளை ஆசீர்வதிப்பார், நான் தேவனுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி தைரியமாக இன்றைக்கி உலாவி கொண்டு இருக்கிறார்கள். சிம்சோன் கூட எப்படியாகத்தான் உலாவி கொண்டு இருந்தான். தேவன் அவனை என்ன பண்ண, நசரேய விரதம் இருக்கும்படியாக, பெலிஸ்தரை அழிக்கும்படியாகத்தான் அவனை ஒரு சிறந்த பாத்திரமாக அவனை உருவாக்குவதற்காக தான் தேவன் இந்த உலகத்தில் படைத்தார். அவன் திராட்சை ரசம் குடிக்கூடாது, நசரேய விரதம் இருக்கணும், நிறைய நிபந்தனைகள் அவனுக்கு இருந்தது. ஆனால் சிம்சோன் தன்னுடைய சுய சித்தத்தை நாடி அவன் என்ன பண்ண, பாவங்களிலே விழுந்துவிட்ட காரணத்தினாலே அவனுடைய பலமானது குறைந்து போனதை கூட தெரியாமல் எப்பொழுதும் போல அவன் என்ன பண்ணுறான், நான் பெலிஸ்தரை நான் என்ன பண்ண அடித்து விடுவேன் என்று சொல்லி அவன் புறப்பட்டு போகிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் கூட அப்படியாகத்தான் இருக்கிறார்கள். ஜெபிக்கிறதில்லை, ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன பண்ண வேரூன்றி நிற்கிறதில்லை, கிறிஸ்துவுக்குள்ளாக நிலைக்க வேண்டும் என்கிறதான வாஞ்சை இல்லை, குடும்பத்தில் மிகவும் என்ன பண்ண ஒற்றுமை இல்லை, குடும்ப ஜபங்கள் இல்லை. அப்போது இப்படியாக நம்ம இருக்கும் பொழுது எப்படி தேவன் நமக்கு பலன் தருவார் என்கிறதான நம்பிக்கை நமக்கு இருக்குதுன்னு தெரியல. இப்போ தேவ ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம நிலைத்திருத்தல் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையில் தேவன் எனக்கு எப்படி பண்ணுவார், தேவன் என்ன பண்ணுவார், என்னை எப்படி ஆசீர்வதிப்பார், எப்படி தேவனுக்குள்ளாக நிலைத்து நிலைத்திராமல் நான் எப்படி தைரியமாக இருக்க முடியும் என்கிறதான ஒரு நினப்பு கூட அவங்கக்கிட்ட இல்லாமல் எப்பொழுதும் போல நான் போவேன் என்று சொல்லி சிம்சோன் அங்கே செல்லும் பொழுது அவனுடைய பலமானது குறைந்து விட்டது. எப்பொழுது அவன் தலையில சவரகன் கத்தி பட்டுதோ அப்போவே என்ன பண்ணுச்சு, அவனுடைய பலமானது குறைந்து போய்விட்டது. பிரியமானவர்களே, எப்பொழுது நாம் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறோமோ, எப்பொழுது நமக்குள்ளாக பகையும் விரோதங்களும் கோபங்களும் சண்டைகளும் பிரிவினைகளும் வருகிறதோ, அப்பொழுதே தேவன் நம்மை விட்டு விலகிவிட்டார். நீ எவ்வளோ காலம்தான் நீ இருந்தாலும் முடிவு பரியந்தம் நம்ம நிலைத்திருப்பவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தில் போக முடியுமே ஒழிய, மாறாக நான் என்ன பண்ணுறேன், கொஞ்ச நாள் இருந்துட்டேன் அவள் தான் ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எடுத்து பண்ணி ஊழியத்தையும் செய்ய முடியாது. ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எனக்கு ஒரு வருஷம் நான் கிறிஸ்துவனாக இருக்கிறேன், ஒரு வருஷம் என்னுடைய பிள்ளைக்காக நான் கிறிஸ்துவனாக இருக்கிறேன், ஒரு வருஷம் என் திருமண வாழ்க்கைக்காக கிறிஸ்துவனாக இருக்கிறேன், இல்லை ஒரு ஆறு மாதம் நான் இந்த ஒரு நன்மை எனக்கு கிடைக்கணும், அதனால் என்ன பண்ணுறேன், நான் கிறிஸ்துவனாக இருக்கிறேன் என்று சொல்லி நம்ம என்ன பண்ண, தேவனை நாம் ஏமாற்ற முடியாது. பிரியமானவர்களை, நம்மை நாமே தான் நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம். அப்போ இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது அது தற்காலிகமான ஒன்றல்ல, மாறாக அது நித்திய வாழ்வை நோக்கி பயணிக்கிறதான ஒரு வாழ்வாக இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். தேவன் பாவிகளுக்கு என்ன பண்ணுறதில்ல, செவி கொடுக்கறதில்ல. அவர் யாருக்கு செவி கொடுக்கிறார்? ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாயிருந்து. அப்போ இன்றைக்கு இந்த விஷயத்தை யார் சொல்றது அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது, அந்த பிறவி குருடன், பிறவி குருடனாகிய கண்களை ஒருவன் திறந்தான் என்று உலகம் முன்னாடி முதல் கேள்விப்பட்டதில்லையே, அவர் தேவனிடத்திலிருந்து வராதிருந்தால் ஒன்றும் செய்ய மாட்டாரே என்றான். பிரியமானவர்களே, எவ்வளோ பெரிய ஒரு புரிதல் பாருங்க. ஆண்டவராக இயேசுவானவருடைய கண்களை திறந்தார். ஆனால் அவனுக்கு இருக்கிறது தான் அந்த புரிதல். இயேசு கிறிஸ்துவை அப்படியே என்ன பண்ணுறாருன்னா உள்ளே வாங்கிட்டார் அந்த பிறவி குருடன். இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கை கூட தேவன்கிட்ட இருந்து, கிறிஸ்து கிட்ட இருந்து நமக்கு நிறைய நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் ஏராளமாக நமக்கு கிடைக்கிறது. ஆனால் நமக்கு புரியல. நம்மளை என்ன பண்ணுறாரு தேவன், கீழே விட்டு விடாமல் நம்மை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு தேவனுக்கு உண்மையுள்ளவர்களாக, தேவனுக்கு பிரியமானவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ பிரியமானவர்களே, நமக்கு தேவன் என்ன பண்ணுறார், நம்ம பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்போது தேவன் நமக்கு அவர் செவி கொடுக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. எல்லா சூழ்நிலையிலும் தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தையும் அவருடைய கிருபையும் அவர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். எப்பொழுதுமே அவர் நமக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார்.
நீதிமொழிகள் கூட பார்க்கிறோம். நீதிமொழிகள் பதினஞ்சு இருபத்தி ஒன்பதில் துன்மார்கருக்கு கர்த்தர் தூரமாக இருக்கிறார், நீதிமான்கள் ஜெபத்தையோ கேட்கிறார் என்று பார்க்கிறோம். துன்மார்கருக்கு கர்த்தர் தூரமாக இருக்கிறார். அப்போ இன்றைக்கு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டதானே நம்முடைய ஒவ்வொருடைய ஜெபத்தையும் அவர் கேட்கிறவராக இருக்கிறார். அதனாலே தேவனிடத்திலிருந்து நன்மை பெற்றதான நம்ப அவருக்கு பிரியமானதை சித்தமானதை செய்ய நாம் முயல்வோம். அவருக்காக நாம் எப்பொழுதும் வாழ்வோம். தேவன் தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.